எல்லாருமே வந்து எங்களில் ஒரு சரியான கோவத்தில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேனே. நாங்கள் செய்தது எவ்வளோ பெரிய ஒரு தவறான விஷயம். ஸோ எல்லாருமே வந்து என்னென்னு சொல்கிறது, எங்களில் இவ்வளோ தூரத்தில்
உண்மைக்குமே இது வந்து இனி இப்படியான தவறுகளை வந்து நாங்கள் செய்ய மாட்டோம்.
செய்ய மாட்டோம். ஸோ அனைவருக்கும் வணக்கம், நான் வசந்த்.
நான் அனு.
ஓகே, மீண்டும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். என்ன, ஸோ இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம்.
கண்டிப்பாக
ஸோ நேற்றைய தினம் காணொளி பார்த்துருப்பீங்கள். பார்த்த எல்லாருமே வந்து எங்களில் ஒரு சரியான கோவத்தில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேனே. ஸோ உண்மைக்கு வந்து அந்த வீடியோ போட்டதுக்கு பிறகு சில உறவுகள் வந்து கால் பண்ணியிருந்தவங்க, அதே மாதிரி வாட்ஸ்அப்லேயும் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தவங்க, ஏன் நான் இப்படியான வேலையெல்லாம் செய்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி கண்ட பாட்டுக்கு பேச்சு. அப்போ அதெல்லாத்தையும் கேட்க கேட்க நாங்கள் நினச்சது. ஸோ நாங்கள் வந்து இதெல்லாம் ஒரு பம்பலண்டு நினச்சி வீடியோ பதிவு செய்தது. ஆனால் நாங்கள் செய்தது எவ்வளோ பெரிய ஒரு தவறான விஷயம். ஸோ எல்லாருமே வந்து என்னென்னு சொல்கிறது, எங்களில் இவ்வளோ தூரத்தில் அக்கறை வச்சுருக்கபடியாக தான் இந்த தூரத்தில் எங்களை பேசிடணும். ஸோ ஃப்ராங்க் நல்லா இருக்குன்னு சொன்னாலும் பின்னுக்கு வந்து இப்படியான வேலை சேட்டையில் எதுவுமே நீ செய்ய வேண்டாம். ஏன்னு சொன்னால் வசந்துக்கு சுவர் இருக்கிற முறைக்கு இப்படியான நிலைமை நடக்கக்கூடும். அதால் நீங்கள் அதை வந்து பண்பலாக கூட அப்படியெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி சில பேர் வந்து மெசேஜ் பண்ணி என் கொமெண்டில் கூட நீங்கள் இப்போ கூட போய் பார்க்கலாம்.
கொமெண்டில் நிறைய ஓணான்னு சொல்லி உதாரணம் இல்லை, அந்த கதை ஒன்று இருக்குல்ல, ஓணான் வேறு ஏதோ அந்த ஏதோ அந்த அந்த ஓணான் ஏதோ ஒரு கதை ஒன்று இருக்குங்க.
ஓனான் என்ன கதை?
அந்த சின்ன வயசில் புத்தகம் புலி வருது புலி வருதுன்ற மாதிரி தான் கடைசியாக எதுவும் வந்து போகுமெண்டு.
அதே மாதிரி தான் ஒரு வேதக்கார யாரோ வந்து கொமெண்ட் பண்ணியிருந்த வேல். ஸோ நீங்கள் எல்லாம் ஒரு வேத விசுவாதிகளாக இருந்து கொண்டு இப்படியெல்லாம் செய்கிறீங்களே, அது நீங்கள் வந்து ஆண்டவரை மறுதளிக்கிறதுக்கு சரியான செயலெல்லாம் செய்து கொண்டிருக்கிறீங்க அப்படி இப்படின்ட்டு சொல்லியிருந்தினோம். உண்மைக்கே வந்து நாங்கள் வந்து நிறைய ஃப்ராங்குகள் பார்க்குறோம் நாங்கள். ஸோ இந்தியாவில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடும் ஃப்ராங்கெல்லாம் செய்வினோம். அதாவது வந்து அந்த என்ன சொல்கிறது, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடியை கூட கடுமாக எல்லாம் ஃப்ராங்க் பண்ணிவினோம். என்ன, ஸோ அவங்களுடைய அம்மாவை எல்லாம் அப்படி ஃப்ராங்க் பண்ணிவினோம்.
அதுதானே.
அப்போ நாங்களும் வந்து இதை வந்து ஒரு பெம்பலாக தான் எடுத்தது. ஸோ நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் அந்த வீடியோ பார்த்தீங்களோ தெரியல, அந்த வீடியோவை
ஆனால் ஒரு சில பேர் வந்து கடைசி மட்டும் வீடியோ பார்க்கல, இதை தெரியாமல் எல்லாம் ஸோ எழுதிக்கு நம்ம இரண்டா வந்து நாங்கள் வந்து அது சுமன் அண்ணாக்கும் தெரியும், அதுக்கும் தெரியுமே அந்த வீடியோ எடுக்கிறது.
அதாவது வந்து அந்த வீடியோ வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் உறவுகளை பார்க்கலன்னு சொன்னால் அந்த வீடியோ போய் கடைசி வரைக்கும் பாருங்கள். உண்மைக்கு வந்து அதுக்கு அப்புறம் எங்களை நீங்கள் பேச மாட்டீங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் ஃப்ராங்க் செய்யலை, அது வந்து ஒரு நாடகம் மாதிரி. என்ன
பம்பலை நாடகம் மாதிரி எடுத்த நாங்கள் அது வந்து இரண்டு எல்லாருமே அப்படி பேசினோம்டா உங்களுக்கு இருக்குதுல்ல சுவர் வருத்தம் அதை சொல்லி அப்படி செய்கிறதும். மற்ற நாங்கள் அந்த அப்படி முன்கட்டத்துலேயும் அப்படியே போட்டது. அது சில பேருக்கு வந்து ஒரு இதாக போட்டு ஒரு ஆள் சொல்லி கிருஷ்ணா வீடியோ ஓட்டக்கூடிய அதை நாங்கள் பார்க்கல வந்து டக்குன்னு வசந்துக்கு ஏதோ ஆயிட்டுன்னு நினச்சி தான் உடனே வீடியோ பார்த்தேன்னு சொல்லி உண்மைக்குமே. அப்போ மனசுக்கு கொஞ்சம் கவலையாக இருந்துச்சு.
ஸோ நாங்கள் சில
இப்போ எங்களுக்கு அது தெரியும், அவங்களுக்கு வந்து தெரியாது. ஆனால் இப்போ உண்மையான ஒரு பாசத்தோடு வந்து அவங்க வந்து பார்த்துருக்குறாங்க விளங்கிட்டு உண்மைக்குமே இது வந்து இனி இப்படியான தவறுகளை வந்து நாங்கள் செய்ய மாட்டோம்.
எல்லாத்தையும் விளையாட்டாக எடுத்துக்கொள்கிறோம், செய்ய மாட்டோம். ஸோ ஃப்ராங்குகள் செய்வோம். உண்மைக்குமே வந்து அந்த வீடியோ எடுக்க நாங்கள் சிரித்த சிரிப்புக்கு உண்மையாக நிகர் இல்லை.
ஐயோ சிரி சிரி சிரிச்சு வயிறெல்லாம் நொந்து ரேஞ்சமாலாம் சிரி சிரின்னு சிரிச்சு
ஏதோ நீண்ட நாட்களுக்கு பிறகு அப்படி சிரித்த மாதிரி இருந்துச்சு.
எத்தனை நேரம் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துனாங்க சிரிச்சு.
ஓ என்னென்னு சொல்கிற, ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகு சிரித்த மாதிரிக்கும் நல்ல ஒரு நித்திரையுமே நினைட்டு அந்த அளவு கடந்து சிரிச்சிட்டோம் போலே.
ஓ சிரிச்சு.
அப்போ மேஸுக்கு வந்து சரியான ஒரு ரிலாக்ஸாக இருந்துச்சு, நல்ல நித்திரையும் வீடியோவும் வந்து போட லேட் ஆகிட்டு தானே.
ஆனால் வீடியோ போட லேட் ஆயிட்டு.
ஸோ உண்மைக்குமே வந்து நாங்கள் பண்பலாக நினைச்சு தான் அதை நாங்கள் பதிவு செய்தது. ஸோ உங்களுடைய மனசை இந்த காலத்தில் காயப்படுத்தி இருக்குமென்று உண்மைக்குமே வந்து எங்களுக்கு தெரியாது. ஸோ நீங்களும் வந்து அந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம்
நாங்கள் கடைசி மட்டும் நீங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த மனம் குழம்பாமல் இருக்குங்க. ஏன்னா சில பேர் வந்து பேசியிருக்க மாட்டேன்.
பேசியிருக்க மாட்டீங்க எங்களை.
ஏன்னா கடைசி மட்டும் அது நாங்கள் பம்பலை மானண்ணாக்கு தெரியும் இப்படி ஒரு வீடியோ நான் வந்துட்டார் வீட்டை. அப்போ ஒரு வீடியோ மில்லியன் அப்புறம் அப்போ பம்பலை கலந்துரையாடி தான் நாங்கள் வீடியோ வந்து பம்பலை அடுத்து நாங்கள் வசந்த கூடி கடைசியாக தூக்க தூக்க கீழே போட்டு போட்டு சிரிச்சு சிரிச்சு கொண்டே இருந்தாங்க.
எத்தனை
அப்போ உண்மைக்குமே அது வந்து எங்களோட ரீதியில் பார்க்க எங்களுக்கு அது பம்பலாக இருக்கும். அவங்க உண்மையான ஒரு பாசத்தோட வச்சு முன்கட்டங்கள் எல்லாத்தையும் பார்க்க அவங்களுக்கு மனசுக்கு ஒரு இதாக இருந்திருக்குமென்னு நினைக்கிறேன். ஆனால் எப்படி என்ன வேலையில் வந்து நாங்கள் நிப்பாட்டுவோமே.
தவிர்த்து கொள்கிறோம். இருந்தாலும் உண்மைக்குமே வந்து நேற்றைய காணொளி வந்து யாருடையாவது மனசையும் கஷ்டப்படுத்தியிருந்தால் உண்மைக்குமே வந்து அவங்கள்ட்ட நாங்கள் வந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம்.
மன்னிப்பு
ஸோ இப்படியான தவறுகள் இனி ஒன்றுமே நடக்காதுன்றதையும் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறோம். ஓகே, அது ஒரு பக்கம் போக இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம் என்ன.
கண்டிப்பாக.
ஸோ அது என்ன முக்கியமான விஷயம்? ஸோ அது என்ன முக்கியமான விஷயம்? அது என்ன முக்கியமான விஷயம்? உண்மைக்குமே வந்து பெரிய அளவான ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. மறுபடியும் வந்து எங்களுடைய தொழிலை வந்து நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ஸோ இவ்வளவு காலம், அதாவது வந்து கொரோனாக்கு பிறகு நான் என்னுடைய தொழிலை வந்து உண்மைக்கு வந்து கையை விட்டுட்டேன். ஸோ செய்கிறதில்லை, அப்படி எல்லாம் வந்து கடையிலும் மூடியாச்சு தானே என்று போட்டு தொழிலை அப்படியே நான் வந்து கையை விட்டுட்டேன்.
ஆனால் பிறகு நாங்கள் வீட்டில் வச்சு வந்து தைக்கும்போது நிறைய ஆர்டர் வந்தது. நான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் கஸ்டமர் இருக்கணும்.
ஆர்டர்ஸ் வந்ததோ
அப்போ அவங்க வந்து கொண்டு வந்து வீடு தேடி கொண்டு வந்தாங்க.
வீடு தேடி வருவாங்க,
என்ன செய்கிறது, கொஞ்சம் கூடுதலாக வார உடுப்பண்டா வீடு தேடி வாரண்டா லேடிஸுன்ற வேலை தானே.
லேடிஸின் உடுப்பு தான்.
அப்போ சாரி ப்ளவுஸுகள் கவுனுகள் அப்படித்தான் வர்றது. அப்போ நானும் வந்து அதுக்கு வந்து
ஏண்டா ஜென்ஸ் வேலை தேடி வராது என்று சொன்னால் ஜென்ஸ் வேலைக்கு வந்து துணி நாங்கள் கட்டாயம் வச்சிருக்கணும் என்ன.
வச்சிருக்கோம். மற்ற அதுக்கு வேறு வேறு மற்ற மிஷினுகளும் வேணும்.
ம்
அப்போ வந்து கூடுதலாக லேடிஸுன்ற வேலை தான் வரும். அப்போ நான் கூடுதலாக தைக்கிறேன். நான் உண்மைக்குமே நான் கவுன் தைச்சி கொடுத்தா எல்லாருக்குமே வந்து கூடுதலாக பிடிக்கிறது. நான் அப்போ என்ன செய்கிறது, ஒரு சில இதுகளால் தம்பி குட்டி பிறந்து மற்ற ஏஞ்சம்மா சின்னன் அப்படி என்ன போட்டு நானும் கொஞ்சம் காலம் வந்து தைக்கவே இல்லை யாருக்கும்.
ம்
ஆனால் ஏஞ்சம்மா இருக்கக்கூடிய கொஞ்சம் பேருக்கு தைச்சி கொடுத்தேன்.
தச்சனா கொஞ்சம் பேருக்கு என்ன, நிறைய பேருக்கு தச்சு, ஏன் தச்சு பார்சல் கூட இல்லை அனுப்பி விட்டோம் நாங்கள்.
ஓ நிறைய பேருக்கு தைச்சி கொடுத்தேன். ஓ அனுப்பினானோ நிறைய பேருக்கு.
வெளியில் இருக்கிறவங்களுக்கு பார்சல்.
ஆனால் தம்பி குட்டி வயிற்றுல இருந்த அப்புறம் தைக்கக்கூடாதுன்னு மக்கள் சொன்ன பிறகு தான் அப்படியே விட்டது. இப்போ தம்பியும் கொஞ்சம் சின்ன ஆள் மண்டி போட்டு தொழிலை வந்து நாங்கள் கொஞ்சம் விட்டுட்டோம். என்ன அது வந்து விட்டுட்டோம்.
ம்
மண்டைக்கும் வந்து நான் ஹாஸ்பிட்டல் தம்பியை கூட்டிகிட்டு போக ஒரு மிஸ் கேட்டால், நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யணும் என்னென்னு கேட்டேன்.
ஓ
ஒரு கவுன் ஒன்று தைச்சி தரீங்களோன்னு கேட்டேன். அப்போ நான் சிரிக்க அவசரம்னா, இல்லை நீங்கள் தைச்சி தந்த கவுன் வந்து போட்டு நான் எல்லாரும் கேட்டேன் ரெடிமேட் உண்டு அப்படி நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
ஆ
அப்போ மனசுக்கு என்னச்சுன்னா, கண்டிப்பாக வந்து நான் வந்து இந்த தொழிலை வந்து விடக்கூடாது, நான் வீட்டை போய் இந்த மிஷினை எடுத்து ஒரு திருத்தி போட்டு தைக்க ஆரம்பிப்பேன். நான்
ஓ ஏன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து இப்போ நாட்டில் ஓ எல்லா இடமுமே வந்து சார் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு 1200 1300 நார்மல் ப்ளவுஸுக்கு
இப்போ ரேட் வந்து சரியான கூட இந்தியாப்பு. ஓ நார்மல் ப்ளவுஸுக்கு இப்போ பேட்டர்னுக்கண்டா கூடவா?
கூடவாமோ நாங்கள் அறிஞ்சேன் 1200 1300ன்னு சொல்லி அடிக்கினோம்.
ஓ
ஸோ அப்போ தான் நான் யோசிச்சேன். ஸோ நாங்கள் சார் ப்ளவுஸ் தைக்க 350 ரூபா என்ன?
350 அப்பேக்கு. நான் இப்போ நான் இந்த விளையாட்டு போட்டிக்கு தான் சாரி ப்ளவுஸ் 1200 ரூபா.
ஓ 1000 ரூபா கொடுத்து 200 ரூபா கொடுத்துறாங்களே
அந்த லேஸ் வச்சாரி அப்படி 1200 ரூபா எடுத்தவா. அப்போ தானே சரியான ரேட்டு மாதிரி. அதே மாதிரி தான் ஒரு பிள்ளைக்கு சின்ன பிள்ளைக்கு கவுந்தைக்கு 500 ரூபா அடிக்கணும்.
அதுதானே. அப்போ இது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் 250 ரூபா பெரிய கவுன், சின்ன கலக்கு 150 ரூபா.
அப்பா முந்தாள் கவுந்தைக்கு எவ்வளோ எடுக்கிறோம் நாங்கள்? 250 ரூபா. அது நாங்கள் லேஸ் எல்லாம் வச்சு. ஓ சின்ன ஆக்களுக்கு 150. இப்போ வந்து டபுள் மடங்கா வந்துட்டு 500 ரூபா இப்போ.
ஸோ அப்படித்தான் இப்போ பொருட்களோட விலையும் வந்து அப்படித்தான் இருந்தாலும் வந்து நான் யோசித்து பார்த்தேன்.
இல்லை அது சரியோ
ஸோ என்னதான் பொருட்களோட விலை கூடினாலும் 1200 ரூபான்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து ஒரு 3 சார் ப்ளவுஸ் தைச்சா வீட்டிலேருந்து 3600 ரூபா நல்லா காணும் என்ன.
வடிவா சாப்பிடலாமோ?
ஸோ 3000 வந்தாலும் யார் தரது என்ன.
ஆமாம், அதை நான் மனசுக்கு
ஸோ இந்த வெயிலுக்குள்ளே தான் நான் போய் நின்று கஷ்டப்பட்டு எல்லாமே வந்து வேலை செய்கிறாங்க.
ஆமாம் சும்மா இருந்தேன்.
ஸோ நாங்கள் வந்து இணலுக்கே இருந்தரையில் நல்ல வடிவாக உழைத்து கொள்ளலாம்ன்றதை நாங்கள் இவ்வளோ நாளும் என்னென்னு சொல்கிறோம் விட்டுட்டு இருந்திருக்க முண்டேக்குள்ள எங்களோட புத்திக்கு வந்து நல்ல அடி போடணும் என்ன.
உண்மையுமே ஒரு நல்ல ஒரு கவலையாக இல்லை. நான் உண்மையாக நினைச்சு என் தம்பி கூடி கொஞ்சம் தான். ஆனால் இப்போ பரவாயில்ல தானே, அவரும் இப்போ இங்கே மாட விளையாடி கொண்டு இருப்பார். பிறகு நான் இரவில் நித்திரை ஆக்கிட்டு கூடி தைப்பேன். அப்போவா நீங்களும் தான், நீங்களும் நல்லா தைப்பீங்களா என்ன?
அப்போ நான் தைக்க மாட்டேன். நீங்கள் தைப்பேன் தைப்பேன் என்று போட்டு தைப்பேன் தைப்பேன் என்று சொல்கிறீர்கள். ஆனால் என்னிட்ட தான் தைக்க தருவீர்கள் எனக்கு தெரியும். தம்பியை சாட்டிட்டு ஓடிடுவீர்கள்.
நீங்கள் நல்லா தைப்பீங்க. ம்
அப்போ சாரி ப்ளவுஸ்கள் எல்லாமே வந்து நாங்கள் நிறைய பேருக்கு வந்து இங்கே தச்சு பார்சல் கூட அனுப்பியிருக்கிறோம்.
ம்
சில பேருக்கு நான் என்னென்னு சொல்கிறேன், சாரி ப்ளவுஸ் கட்டிங் என்னென்னு செய்கிறேன்னு கூட அந்த பிரிசில் போர்டில் எல்லாம் வெட்டி அனுப்பி கூட நான் விட்டுருக்கேன்.
பட்டி வீடியோ பண்ணி ஓ அனுப்பி நீங்கள் வீடியோ பண்ணாங்கல்ல
ஸோ வீடியோவும் போட்டுறாங்க. அந்த பிரிசில் போர்ட் மட்டையில் வெட்டி ஒரு குடும்பத்துக்கு அனுப்பி விட்டுனான்.
அனுப்பி விட்டு
மற்றது பேப்பர் ஸ்டிப், மொத்த பேப்பர் ஸ்டிப்பில் வெட்டி இன்னொரு குடும்பத்துக்கு அனுப்பி விட்டுனான். மற்றது வந்து நான் என்னென்னு சொல்கிறேன், வீடியோ காலில் ஒரு சில உறவுகளுக்கு வந்து, அதாவது வந்து புலம்பெயர்ந்தத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தேன்.
சொல்லி கொடுத்தேங்க.
நான் உண்மைக்குமே வந்து இது வரைக்கும் அவங்கள்ட்ட இருந்து சொல்லி நான் எந்த ஒரு காசுமே வந்து வேணுனதில்லை. ஸோ அவங்க வந்து எனக்கு சொல்லியிருந்தவங்க, தம்பி நீங்கள் பழக்கி விடுங்க, நாங்கள் உங்களுக்கு பழகின பிறகு நான் கட்டாயம் உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன் அந்த ஒரு மாஸ்டர் பீஸாக வந்து கொஞ்சம் காசு தருவேன் என்று சொல்லியிருந்த வினம். ஆனால் உண்மைக்குமே வந்து யார்கிட்டையுமே வந்து நான் காசு வேண்டியில்லை. ஸோ என்னட்ட எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை எங்களுடைய வீடியோ பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற உறவுகளுக்காக நான் அதை வந்து ஃப்ரீயாகவே எத்தனையோ பேருக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ நாங்களும் வந்து ஏஞ்சல் வியூ ஆரம்பத்தில் ஸ்டார்ட் பண்ணிக்கல என்னென்னு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஆ அதுதான்.
டெய்லரிங் வீடியோ போட போகிறோம்.
ஓ ஏன் டெய்லரிங் வீடியோ ஏஞ்சல் டெய்லரிங்னா வச்சுருந்தாங்க.
ஏஞ்சல் டெய்லரிங் இருந்தாங்க.
ஸோ அந்த சேனலில் வந்து ஏன் டெய்லரிங்கை குறித்தே வீடியோ பதிவு செய்யணும்னு சொல்லி தான் வீடியோ போட்டு கொண்டிருந்த நாங்கள். பிறகு நாங்கள் தையலை விட்டால் பிறகு அந்த வீடியோவிலும் பதிவு செய்கிற விட்டு தான் குக்கிங் வீடியோகள் அப்படி இப்படின்னு சொல்லி பெம்பலான வீடியோகள் நாங்கள் போட்டது. ஸோ நாங்கள் வந்து உண்மைக்குமே வந்து இனி எங்களுடைய தொழிலை வந்து கையில் எடுக்கிறோம். ஸோ
பாருங்க அப்படியே காய்ச்சி கொண்டிருக்கான், துணி எடுத்து கொண்டு வந்து காட்டுறேன்.
அது வந்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கூட உங்களுக்கு வந்து லேடிஸ் சம்மந்தமான உடுப்புகள் எதுவும் தைக்கணும் அப்படின்னு சொன்னால் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். ஸோ நீங்கள் வந்து புலம்பெயர்தேசத்தில் இருக்கிற ஆட்களாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து நீங்கள் சார் ப்ளவுஸுகள் அதுகள் இதுகள் எல்லாம் தைச்சு அனுப்பணும்னு சொன்னால் கூட நாங்கள் அனுப்பி விடுவோம். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து பப்ளிக்காக வீடியோ பதிவேற்றம் செய்து உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக வந்து எல்லாத்தையுமே வந்து அனுப்பி விடுவோம். என்ன? ஸோ இது வந்து
கண்டிப்பாக அதே மாதிரி இங்கே இருக்கிறாங்களோ எல்லாருக்கும் யாருக்குன்னாலும் தைச்சு கொடுப்போம்.
அதுதான். ஸோ கோவிலுக்கு கூட ஒரு அக்காக்கள் இருக்கணும். ஸோ வளமையாக கொஞ்சம் அக்காக்கள் இருக்கணும், வளமையாக அங்கிட்ட தான் தைக்கிறவேல். ஸோ இடக்கிடையக்க கோல் பண்ணுவா, கோல் பண்ணி போட்டு கேட்பா, என்ன மாதிரி தையல் வாங்கிட்டியலை, என்ன மாதிரி தையல் வாங்கிட்டியலை,
அது சில பேருக்கு உண்மைக்குமே வந்து அந்த தையலும் வந்து எல்லா இடமும் வந்து அமையாதுன்றது சொல்கிறது.
பொருந்தோணும் பொருந்தும். அதுக்காக நாங்கள் நல்லா தைக்கிறோம் அப்படி என்று இல்லை.
அப்படி அந்த இல்லை, அவையில் ஒரு ஆளுக்கு பிடிக்கும், சில பேருக்கு அமையும் பிடிச்சிருக்கு.
சில பேருக்கு வந்து
அதுக்காக
ஒவ்வொரு ஒருத்தர் கட்டிங்கில் தைக்கிற சார் ப்ளவுஸ் வந்து போடுவாங்க. அதாவது வந்து சார் ப்ளவுஸ்ன்றது வந்து ஒரு மெயினான சாமான். அது பிளட்ஜ் என்று சொன்னால் சாரியே தூக்கி எறிய வேண்டிய நிலைமை கூட வரும். அதால் வந்து சரியான அவதானமாக தான் அந்த சாரி ப்ளவுஸ் வந்து தைக்கிறது. ஸோ அப்படி நாங்கள் இது வரைக்கும் அதாவது வந்து நாங்கள் தையல் துவங்கின காலத்துலேருந்து யாருக்குமே வந்து புது சாரி எடுத்து கொடுக்குற மாதிரிக்கு நிலைமை வந்ததே இல்லை. அப்படி தான் கண்ணும் கருத்துமாக தைச்சி கொடுக்குறோம் நாங்கள். ஸோ இந்த துணியை வந்து பாருங்கள், ரெண்டு துணி நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ ஆரம்ப நாட்கள்லேயே நாங்கள் வந்து எங்களுடைய ஏஞ்சல் அம்மாவுக்கு தான் இதில் வந்து உடுப்பு தைக்க போகிறோம். ஸோ அவ
அதுக்கு அவாக்கு கேட்டதுக்கு இல்லைங்க. அவாக்கு வந்து என்ன கவுன் அடித்து கொடுத்தது நர்சரியில்
நேசரியில் வந்து இடைவேளை நிகழ்ச்சிக்குன்னு சொல்லி ஒரு சூட் உடுப்பு மாதிரி என்ன இண்டவல் ஐட்டத்துக்கா.
இண்டோல் ஐட்டத்துக்கு ஓ சூட் மேலே தைச்சு கொடுத்தா அதே அதே என்றால் எனக்கு விருப்பம். அவாக்கு அதை தான் ஃபுல்லாக நர்சரிக்கு டியூஷனுக்கு போட்டு விட சொல்லி அப்போ உண்மைக்குமே வந்து அவாக்கு ரெண்டு துணி எடுத்து வச்சுக்க நான் அதே மாதிரி ஷூட் வந்து தைச்சிட்டு கண்டிப்பாக அதை வீடியோவில் நான் காட்டுவேன். நான் தைச்சிட்டு
ஓ அதாவது வந்து ஏஞ்சம்மாவுக்கு பிடிச்ச மாதிரிக்கு ஏஞ்சலுக்கு தச்சு போட்டு ஏஞ்சலுக்கு போட்டு காட்டி அதை வந்து கட்டாயம் நாங்கள் உங்களுக்கு நாங்கள் பதிவேற்றம் செய்வோம். ஸோ உண்மைக்குமே வந்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு எது உடுப்பு தைக்கணும் கொள்ளணும்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். ஏன் நாங்கள் ஒரு அக்காக்களுக்கு கூட இங்கேருந்து நான் உடுப்பு பெரிய ஒரு மூட்டையில் தச்சு அனுப்பி நம்மளுக்கு என்ன
ஓ இவ்வளோ பேருக்கு அனுப்பி லண்டனில் இருக்கிற அக்காவுக்கு நிறைய பேருக்கு.
எத்தனை பேருக்கு தச்சு அனுப்பியிருந்தானே. ஏனி காணொலிகள் உண்மைக்குமே வந்து ப்ராங்காக வராது என்ன, அதையும் இந்த சொல்லிக்கொள்கிறோம்.
இனி உண்மைக்கும் அது வந்து மனசுக்கும் கவலையாக இருந்த நிறைய பேர் கொமெண்ட்ஸை பார்த்துட்டு இப்படி செய்ததும் வந்து நாங்களும் பிள்ளையண்ட மாதிரி அது எங்களுக்கு சிரிப்பாக இருக்கும்.
மற்ற துணி மேலே கிடந்தது
மற்றவங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு வந்து அது கஷ்டமாக இருக்குது. அப்போ அதடியாக வந்து நாங்கள் அப்படியான தவறுகளை வந்து உண்மைக்குமே செய்ய மாட்டோம். ஒரு யூடியூப் பண்ணுறது உங்களை எங்களை வந்து வளர்த்து விட்டதும் நீங்களாம்.
சிரிக்க வைக்கிறதுக்கு
அதே மாதிரி வந்து நாங்களும் அவங்க சொல்லும்படி கேட்கணுமே இல்லை கேட்கணும்.
கேட்க புரியலை,
சரி, ஒரு ஒரு சில சில கருத்துக்களை வந்து நல்ல கருத்துக்கள் வந்தால் கேட்கலாம், கூடாத கருத்துக்களை வந்தால் இந்த காதலாக கேட்ட மற்ற காதை விட்டுட்டு பேசாமல் இருப்போம்.
கூடாத கருத்துக்களை அழிக்கலாம் அழிக்கலாம்.
அழிக்கிறேன். நேற்றும் அவங்க நிறைய பேர் தேவையில்லாமல் எல்லாம் கமெண்ட் போட்டது, அந்த ஃபோட்டோ எல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் அடித்து வச்சுருக்கேன். என்ன செய்வான் கடைசி
அதுதான் ஒரு முக்கியமான ஒரு ஆளை வந்து கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்து முன்னிலைப்படுத்துவோம்.
அது வந்து எளிய ஊத்து என்று தான் நினைக்கிறேன். அது வந்து என்னன்னு சொல்கிறது, அடிக்கடி காய்ச்சி காய்ச்சி பஞ்சியா இருக்கு.
பஞ்சியாக இருக்குது உண்மைக்கு தான். ஸோ அவங்களுடைய சின்னதாக ஒரு ஆதாரம் ஒன்று எங்கள்கிட்ட கிடைச்சிருக்கு. ஸோ அவங்க வந்து வீடியோவில் வந்து என்ன சொல்கிறது, தகாத வார்த்தைகள், ஆபாச வார்த்தைகள் அப்படின்னு சொல்லி நிறைய வார்த்தைகளில் வந்து தவறு தவறாக கதைச்சு கொமெண்ட் போட்டு கொண்டிருக்கணும். அப்போ நாங்களும் வந்து அழிச்சு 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 பார்த்தேன். அப்போ அனுதான் நேற்றைக்கு ஒரு வீடியோவில் வந்த கொமெண்ட்டை பார்த்துட்டு ஒரு ஸ்க்ரீன் ஒன்று அடித்து வச்சிருக்கு. ஸோ அவரை வந்து நாங்கள் இன்னும் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிடுவோம். என்ன கண்டுபிடிச்சோம்னு சொன்னால் கட்டாயம் அவரை வந்து நான் வீடியோ பதிவேற்றம் ஒன்று செய்வேன்.
கண்டுபிடிச்சது அது வந்து அரைவாசி கண்டுபிடிச்சது.
ஏன்னு சொன்னால் அவர் வந்து எங்களை பற்றி தவறாக கதைக்கிறாருன்னு சொன்னால் அவர் எல்லாத்துக்கும் வேறு துணிஞ்சவராக தான் இருக்கணும். என்ன
அதுதான் அழிஞ்ச பழக்க வழக்கம் என்ன அப்படி நாங்கள் எங்களோட மிஷினையும் காட்டிட்டு
ஓ அதாவது வந்து எங்களுடைய தையல் மிஷின் இப்போ என்ன மாதிரி நிலைமையில் இருக்குன்றதையும் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். ஸோ நான் வந்து கடை வச்சிருக்கேக்க ஒரு 4 மிஷின் இருந்தது.
மிஷின் இருந்து ஓலை போடும்
என்ன ஓ 4 மிஷின், 6 செட்டு, ஓ நான் 5 மிஷினுக்கிட்ட இருந்தது.
5 மிஷினே கிட்ட கிடந்து
அப்போ நாங்கள் கடை விட்ட புதுசில் வந்து 5 மிஷினையும் வைக்கிறேன்னு சொன்னால் புதுசாக ஒரு வீடு கட்டணும்னு சொல்லி போட்டு மிஷின் எல்லாத்தையுமே வந்து விற்று நாங்களே என்ன அம்முக்குட்டி கொண்டு கொடுத்தது.
அந்த அம்மாவை கொடுத்தாரு,
மற்றது
2 பேருக்கு கொடுத்த விலை
கொடுத்தது என்ன வெள்ளை மிஷின் எல்லாம் கொடுத்துட்டோமே.
எது ஓலை கண்ணாக்கு கொடுத்தாங்களே.
வெள்ளை மிஷின் ஓ ஓலக்கும் கூட அண்ணா கொடுத்துறாங்க. அப்போ இப்போ இருக்கிறது வந்து ஒரு தையல் மிஷின் தான் இருக்குது. ஸோ காணும் தானே எங்களுக்கு, நான் மாறி அனு மாறி தைச்சி கொண்டு போக காணும் தானே. இப்போ தையல் மிஷினும் வந்து என்ன மாதிரி இருக்குன்றதை காட்டுறேன் வாங்க.
அது கரண்ட் மிஷின், நல்ல மிஷின். இது வந்து நாங்கள் மிஷின் வந்து வச்சிருக்கிற இடம் வந்து சாப்பாட்டு வைக்காம வச்சிருக்கிறோம். வெளியால் வந்து கொண்டு போகலை இனிமேல். அப்போ தம்பி குட்டி தவண்டு தவண்டு எல்லா இடமே பிடிச்சி பிடிச்சி ஒழும்புறாங்க, பிடிச்சி போட மாட்டேன் பயத்தில் வெளியில் கொண்டு போகல இன்னும்.
இது வந்து எங்களுடைய ஸ்டோர் ரூம்.
இது வந்து இப்போ ஸ்டோர் ரூமாக கிடக்கோ, இது வந்து பெருசாக பாதிக்கிறது இதுக்குள்ள கொஞ்சம் நிதான பொருட்கள்லாம் வச்சுக்க. ஆனால் என்ன சும்மா அப்படி இப்படி என்ன தைக்கிறாங்க தைக்கிறாங்க என்ன
எங்களை சும்மா அந்த இது முள்ளால் அடிக்கிறது சொல்கிறேன்னு சொன்னால்
உள்ளால் அடிக்கிறேன் அடிக்கிறேன். ஆனால் நல்ல மிஷின்.
இந்த ஏஞ்சம்மா எல்லாம் இல்லை, புதுசாக சிங்கரில் எடுத்த நாங்கள்.
செகண்ட் ஹேண்டாக இது முதல் எடுத்து நாங்கள் புதுசாக எடுத்த சிங்கரில் எடுத்தேன் முதல் எல்லாமே தான். ஆனால் உண்மைக்கும் சூப்பர் மிஷின் தெரியுமோ? இப்போ மிஷின் ஒரு சரியான விலைகளும் இல்லைன்னு அதான்
ஓ 1 லட்சத்துக்கு மேலெல்லாம் போனது மிஷின்.
செய்யும் நல்ல மிஷின். ஒருக்கா நாங்கள் வந்து இந்த மிஷினை என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஆயில் மாற்றி விட்டால் சரி, ஆயில் மாற்றி ஒரு சேவ்.
ஒரு கலட்டி வடிவா சேவிஸ் மாதிரி இருக்கா போட்டு விட்டா.
ஏன்னா உண்மைக்குமே இப்போ எத்தனை வருஷம் சொல்லலாம நான் கடை விட்டு
ம். எத்தனை பேருக்கு தையல் மிஷின் எல்லாம் வீட்டை போய் திருத்தி கொடுத்துருக்கேன்னு நான்.
சேர்த்து கொள்வோம். நீங்கள் பெரிய மேம் என்ன இல்லை நல்ல முகம்.
பெரிய இது இல்லை.
இது பார்த்தீங்கன்னா சிங்கர் மிஷின். உண்மைக்குமே வந்து நிறைய உடுப்புகளை வந்து இந்த மிஷின் வந்து தைச்சது. ஆனால் எனக்கு ஒரு மிஷின் ஒன்று இருக்குது, வசந்துக்கு ஒரு மிஷின் ஒன்று வச்சிருக்கிறோம்.
ஓ,
அங்கே கடையில் இருக்கும்போது அப்புறம் இன்னும் ஒரு ஆள் வேலை செய்கிறாங்க, அவங்களும் வந்து தைக்கிறவங்க.
மற்ற வேலை செய்த ரெண்டு படியில் வேலை செய்தவங்க.
இரவு வேலையெல்லாம் செய்த நாங்களும் நான் போய் நித்திரம் முடிச்சு இரவு வேலை செய்த நாங்கள்.
நான் கடை திறந்த காலத்துலேருந்து கூடுதல் இரவு வேலை செய்தேன்.
நானும் வசந்த் தான் நான் கூடுதல் அப்பைக்கு வந்து ஆட்களை வந்து பிடிக்கலை. நான் தைச்ச நாங்கள் ரெண்டு பேரும் தான் தைச்சு கொண்டு இருந்தோம். நாங்கள் புறம் ஒரு தம்பியை பிடிச்சி தையல் பழக்கினாங்களே. நான் தையல் பழக்கி பிறகு அந்த தம்பியின் கடையில் நின்றுலாம் தைச்சது. உண்மைக்குமே நல்ல வேலை வந்து கொண்டு இருந்தாங்கிற கடையால். வேறு கொழும்புக்கு தான் போகிறோம் நாங்கள் துணிகள் எடுக்கிறோண்டாவில. அப்படி இருந்தாங்களே என்ன சரி, இந்த கொரோனா பிரச்சனையோட வந்து கடை அப்படியே மூடினது, அப்படியே கடையும் எல்லாம் போட்டு. என்ன அது வந்து எங்கே வச்சுருந்தாங்கன்னா பருத்தித்துறையில் மீன் மார்க்கெட்டுக்கு முன்னாடி வச்சுருந்தாங்க கடை.
அதுதான் அப்படியே எதிர
ஏன்னா அந்த கடையில் அங்கால டவுனுக்கு வந்து நிறைய தையல் கடை இருக்குது. அப்போ இதில் வந்து தையல் கடை இல்லை. அப்போ சந்தைக்கு வர்றாக்கள் எல்லாம் கொண்டு வந்து கவுனுகள், சாரி ப்ளவுஸுகள் எல்லாம் வந்து தைக்க தெரிவினம், முழு பாவாடை சட்டையெல்லாம். அப்போ நாங்களும் என்ன செய்தாங்கண்டா வர சொல்லுது மெதுவாக மெதுவாக எனக்கு எனக்கு.
மெதுவாக கதைங்க, என் மூச்சு
அப்போ நாங்கள் என்ன செய்வோம்டா, தச்சு போட்டு வெளியில் வந்து தொங்க விடுவோம். ஏனண்டா அப்படி கவுனுகள் எல்லாம் தச்சு போட்டு, கவுனெல்லாம் தச்சு போட்டு வெளியால் வந்து தொங்க விடுவோம்.
இப்போ வித்தியாசமாக செய்து நாங்களே என்ன நாங்கள்
அப்படின்னா பார்க்குற ஆட்களுக்கும் வந்து பிடிக்கும் மண்டறியா தச்சு. உண்மைக்குமே நிறைய கஸ்டமர் உங்கள்கிட்ட இருந்தவங்க அந்த கடை வச்சுருக்கும் போது நிறைய பேர் வந்து உண்மை ஒரு தீபாவளி இதுண்டா சும்மா நெருப்பு மேலே நிற்போமே. உண்மைக்குமே
ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்துக்கும் போவோம் கொழும்புக்கு துணி எடுக்கிறதுக்கு. அப்படி போய் நடந்தது
கொழம்புக்கு நானும் வசந்தம் அப்போக்கு வந்து எஞ்ச மாமி இல்லை தானே எங்கள்கிட்ட. அப்புறம் வந்து நாங்கள் போனாங்க. உண்மைக்குமே சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது தையல் கடை வேலை. உண்மையுமே நல்ல ஒரு தொழில் வந்து தையல். எனக்கு வந்து சர்டிஃபிகேட் கூடி இருக்குது தையலில், உங்கள்கிட்டையும் இருக்குது.
எனக்கு இல்லையா?
நான் வந்து அண்ணாட்ட தான் அந்த தையல் பழகினான். அப்போ அண்ணாண்ட கடையிலேருந்து சர்டிஃபிகேட் வந்து பதிஞ்சு அங்கே எக்ஸாம் எல்லாம் எழுதி பாஸ் பண்ணி உடனே சர்டிஃபிகேட் ஒரு 3 மாதத்தால் இங்கே வீடு தேடி வந்தது. உண்மைக்குமே அண்ணா தான் வந்து எனக்கு தையல் வந்து பொறுமையாக பழக்கி விட்டார். அதுக்கு இது சொல்லணும், நன்றி சொல்லணும். உண்மையாக தையலுக்கு எப்பயுமே பழகுறதுக்கு வந்து பொறுமை வேணும். ஏனெண்டா ஷாருக்கா வந்து எங்களோட கடையில் வந்து தையல் பழகினவா கடைசி மட்டுக்கும் பிடிக்கலாம போட்டு விட்டுட்டு ஓடிட்டா, வேண்டாம தண்டி போட்டு. நான் அந்த ஓயில் எடுத்த கையோட அம்மா கொண்டு அண்ணாண்ட கடையெல்லாம் விட்டு விட்டவா.
மக்கள் கொண்டு விட்டது. ஆனால் ஒரு மாதிரி பழகிட்டே பழகவும் கனகாலம் எடுத்திருக்கும்.
ஆள்கிட்ட நீங்கள் வந்து ஆனால் வசந்து வந்து அண்ணாண்ட கடையில் நிற்கும் போது லேடிஸ் வேலை செய்ய மாட்டீங்க.
ஓ, ஆனால் உங்கள் அண்ணன் கடையிலே நான் லேடிஸ் வேலை செய்யலே.
பழகையில நீங்கள் வந்து எங்களோட கடை போட்டு தான் பழகினீங்களே என்ன?
கடை போட்டு நான் யூடியூப்பில் பார்த்தா பழகினேன்.
யூடியூப்பில் தான் பார்த்து கட்டிங்கெல்லாம் செய்து செய்து ஃபுல்லாக நல்ல முதல் முதலாக அடுத்தது ப்ளவுஸ் வச்சு நாங்கள் சொல்லுங்க.
உங்களோட அக்காண்ட
அப்போ அக்காவுக்கு தான் முதல் முதலாக வசந்த் வந்து கட்டிங் செய்தது, கட்டிங் செய்து தைச்சேன்டா வசந்த் தான்.
தச்சதையும் விட கட்டிங் செய்து தச்சேன்.
உண்மைக்குமே ஒரு தையல் ஒன்றும் சூப்பர்.
கொஞ்சம் கவலையாக இருக்கு நினைக்கும் போது அந்த கடையை நினைச்சா. இப்போ எல்லாம் நல்ல இன்னும் முந்தையே 350 ரூபா தான் சாரி ப்ளவுஸுக்கு எடுக்கிறாங்க. கவுனுக்கு 250 ரூபா, சின்ன பிள்ளைகளுக்கு 150 ரூபா, அப்படி வெள்ளை சட்டிகளுக்கான. இப்போ அப்படி இல்லை, டவுன் மடங்கு விலை.
அதுதான் நாங்கள் சும்மா சொல்கிறோம்னு நினைக்கிறீங்களோ தெரியல.
உண்மைக்குமே வந்து
கட்டாயம் இன்றைக்கு அந்த கடையின் போட்டை என்னட்ட ஃபேஸ்புக்கில் போட்டுறான், நான் பார்த்தேன்.
வசந்த் டெய்லரிங்
அதே மாதிரி அவங்களுக்கு வைக்கிறேன்னு பாருங்கள், எப்படி சார் ப்ளவுஸ் அது அதெல்லாம் டிசைன் பண்ணி. ஏன்னா
டிசைன் பண்ணி சூப்பராக உண்மைக்குமே எல்லாருக்கும் வந்து சாரி ப்ளவுஸ் பிடிக்கும். நிறைய பேருக்கு வந்து எல்லாம் தைச்சி கொடுத்துட்டாங்க. வெளிநாட்டு போகிறவங்க கொண்டு போகிறவங்கெல்லாம் தைச்சி கொடுத்துனாங்க. கடையில் நிற்கக்கே
ஒரு சம்பவம் நடந்துச்சு தெரியுமா? ஒரு வெளிநாட்டுக்கார அக்கா ஒரு ஆள் ஒரு சாரி ப்ளவுஸ் தைக்க கொடுத்து அது வந்து கட்டிங் ஏதோ பிழைச்சிட்டேன்னு சொல்லி என்னட்ட கொண்டு வந்து தந்து நான் திரும்ப அதை அந்நிய விலை உன்னை வேறு ஒரு ஆக்கண்ட்டை வேண்டி கொண்டு வந்தவான்னு சொல்லி கொண்டு வந்து நான் பிறகு தைச்சி கொடுத்தேன் எல்லாம்.
ஓ ஓ அப்புறம் அவிட்டு எல்லாம் தைச்சி கொடுத்தேன் நீங்களோ வசந்த். உண்மைக்குமே வந்து அவங்க டிப்ஸும் தந்துட்டு போனவ.
ஓ அவ பெரிய அளவான சந்தோஷம்.
அப்படி பெரிய சந்தோஷம் இல்லை.
அது
அவள் நம்பி வேறு யாக்கள்கிட்ட வாங்கிட்டு வரைக்கும் அவளுக்கு வேறு இடத்துல தைக்க கொடுத்தா அது கொஞ்சம் பிழைச்சிட்டு அம்மா பாவா அது சரியில்லை தானே சொல்லி போட்டு.
சாரி ப்ளவுஸ் பிழைச்சதுன்னா எறிய வேண்டியான், சாரியே தூக்கி எறிய வேண்டியான், விலை கூடின சாரிகள்
அது சரி உண்மைதான். அந்த கட்டிங்குகள்லாம் இருக்கு, கட்டிங்க நீட்டாக தைக்கிறதுல இருக்குது. அப்படி உண்மையாக நல்ல ஒரு இதாக பிடிச்ச தையலாம். அப்போ நாங்களே நான் நீயாம அதை விடுவான் அம்மாக்கள் கூட பேசுகிறேன் அக்காக்களோட நீங்கள் வீட்டில் வச்சு தைக்க சொல்லிதான் உண்மையாக முடிவே எடுத்துட்டேன். நீ இந்த இது எங்களுக்கு சீமாட்டி மாதிரி இதெல்லாம் அப்படியே நீட்டாக்கி போட்டு நீ இதுக்கு வந்து நான் சாரி ப்ளவுஸுகள் கவுனுகள் எல்லாமே வந்து தைச்சி தைச்சி யாருக்கு தேவையானாலும் கண்டிப்பாக என்ன டேட்டுக்குள்ளே வந்து கொடுப்போம். ஏன்னா உண்மைக்குமே நானும் வந்து இப்போ 2 பிறந்த நாளுக்கும் மற்றது நேசரிக்கும் வந்து 2 ப்ளவுஸ் தைச்சினா 1200 ரூபாய்க்கு 2 ப்ளவுஸ் தைச்சினா சாரி 2200 ரூபாய்க்கு 2
2400 ரூபாக்கு
ஏன் 2400 ரூபா?
1200 ரூபாண்டா.
இல்லை இல்லை, ஒன்றுக்கு 1000, மற்றதுக்கு தானே 1200 தான். ரெண்டு லேஸ் வச்சரியா, மற்ற கருப்பு நூல் ப்ளவுஸ் தானே, அதுக்கு 1000 ரூபா எடுத்தவா. அப்போ 2200 ரூபாய்க்கு 2 ப்ளவுஸ் தைச்சு நான். இப்போ நான் அதை தைச்சிருந்தா எனக்கு வசந்த காசு வந்துருக்காது, யாருக்கு மண்டா கொடுக்குவேன் அதை.
நீங்கள் எல்லாம் தைப்பீங்க தம்பியோட இருந்து என்ன தான் தைக்க சொல்லி விடுவீங்க.
நான் முடிவெடுத்துட்டேன். ஏன் அம்மாவுக்கு வந்து அந்த கவுனை வந்து முதலாவது தைச்சி போட்டு
நீங்கள் ஓடர் எடுங்க, கட்டாயம் நான் வட்டி தருவேன், தைக்கலாம். ஏன்னா நான் ஓட்டத்துக்கு போனால் கூட நீங்கள் தம்பியை நித்திரை ஆக்குறது, மற்ற சாருவக்கா கொண்டு போவா.
பிரச்சனை இல்லை. வடிவ நான் இரவுல ஒரு எவ்வளவோ கண் முழிச்சு நாங்கள் முந்தியெல்லாம் தைச்சோம், நாங்கள் அதெல்லாம் மறந்துட்டோம் இல்லையே. எனக்கு தைக்கணும்னா உண்மைக்குமே விருப்பமும் நீ கண்டிப்பாக வந்து இப்படி ஒரு செய்யக்க இன்னும் ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது. அதான் சிரிக்குது வந்து நான் இந்த கதையை கேட்டு ஏன் சிரிக்கிறீங்க?
சும்மா லலாக்கி.
அப்போ வந்து நாங்களும் இனி வந்து இந்த மிஷின் இப்படி தான் கட்டிட்டு வருவோம். கடைசியாக கடை போட்டு வைக்க வீட்டை வரைக்க நான் கடையை போட்டுட்டு இப்படி வச்சு கட்டி போட்டு வருவோம்.
ஓ வீட்டை வரையக்கில்ல லாச்சிக்கு அதுக்கு கத்திரிக்கோள் வைக்கிறது.
லாச்சிக்கு எவ்வளோ நூல் கட்டிகள் எல்லாம் கொடுத்துனாங்களே நாங்களுக்கெல்லாம் லேசுகள் நூல் கட்டிகள்
அது என்ன ஒரு காலம் என்ன கட்டாயம் கூடிய சீக்கிரம் ஒரு கடை ஒன்று திறக்கணும்னு என்னுடைய ஆசை.
பார்ப்போம் வந்து கண்டிப்பாக நான் வந்து தம்பிக்குட்டி வளர துறப்போம் பசங்க.
என்ன
ஏன்னா கொஞ்சம் ரெண்டு பேரும் போய் சேமா நின்று தைக்கலாம் இல்லை.
ம் ம் அதுதான்
கூடுதலாக வந்து நான் தான் கேர்ள்ஸுக்கு வந்து அளவுகள் எடுக்கிறேன் நான். என்ன
நீங்கள் எல்லா என்ன அடுக்கிறேன்.
ஓ ஏன் அதில் என்ன இது களவெடுக்கிற எல்லாம் இப்படியெல்லாம் செய்து நல்ல இதாக இருந்த நாங்கள். ஓகே, இனியும் வந்து நாங்கள் இந்த தொழிலை வந்து செய்வோம்.
ஓ
இந்த தொழில் செய்யவே எனக்கு கூட நான் ஞாபகம் தர்மா அம்மா அடிக்கடி சொல்லுவா. தர்மா அம்மா அடிக்கே தச்சு பழகு, தச்சு தை தச்சு பழகு தை வீட்டில் தை என்று சொல்லி அடிக்கடி தர்மா அம்மா வந்து சொல்லுவா.
ஓ தர்மம் அண்டையும் கேட்க சொன்னுவா தைய மிஷின் எடு வழியில கடையொண்ட போடு.
சொன்னவா அவள் வந்து வார மாதம் வர போகிறா. அப்போ அவங்களுக்கு வந்து சாரி ப்ளவுஸ் வந்து தைச்சு கொடுக்கத்தானே வேணும். ஓகே, கண்டிப்பாக வந்து இதுதான் வந்து இன்றைய தினம் வீடியோ. எங்களோட வீடியோ அப்படி இருக்கிறது முடிப்போமே. இந்த தம்பி குட்டி அழுதுக்கு இருக்குது இல்லை.
ஓ ம்
திரும்பவும் சொல்கிறேன், நேற்று செய்த ப்ராங்குக்கு வந்து எல்லாருமே எங்களை வந்து மன்னிச்சிருங்க. நீ அப்படியான ப்ராங்குகள் வந்து நீ நாங்கள் செய்ய மாட்டோம். என்ன அவசரம் உண்மையாக அது பெம்பலா எங்களுக்கு நல்ல பெம்பலாக இருந்தது, பார்க்குற உங்களுக்கு அது கவலையாக இருந்துச்சு.
உண்மைதான்.
சாரி.
ஸோ யாரோட மனசையும் கஷ்டப்படுத்திட்டா மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோமா?
என்ன கண்டிப்பாக. ஓகே, இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிக்க அப்புறம் எங்களோட கண்டிப்பாக யாருக்குமே வந்து சாரி ப்ளவுஸ் சொல்ல இன்னும் தைக்கணுமெண்டா கண்டிப்பாக வந்து எங்களோட ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக வந்து தைப்போம். அப்படி அளவெடுக்க கஷ்டப்பட்டாலும் வந்து அளவெடுத்துக்கு போவோம், நான் பிரச்சனை இல்லை. ஓகே, இந்த வீடியோ வந்து ஓ பாரு, இந்த வீடியோ வந்து முடிக்க போகிறோம். இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காம இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.